அடுத்து மீண்டும் ஒரு கவிதையினை வாசித்துச் செல்ல எம் எஃப் ரஹ்மா என்ற சகோதரியை இவ்விடம் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்ஷில் இருக்கும் வல்லோன் பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். சங்கை மிகுந்த தீனின் சுவையை எங்கள் மனதில் நிலை பெறச் செய்த உங்களை வாழ்த்துகிறோம் வார்த்தைகளால். மறையின் வழி நின்று ஒழுகும் மாணவர்களாய் மாண்புடன் வாழ்ந்திட எங்களுக்கு வழிகாட்டினீர். இஸ்லாத்தின் ஒளி பிரவாகிக்க காலையிலும் மாலையிலும் கற்றுத் தந்தீர். ஆசையோடு அதிகாலையில் நாங்கள் வர அயராது உழைத்த எங்கள் முஅல்லிம். ஆசையோடு அதிகாலையில் நாங்கள் வர அயராது உழைத்த எங்கள் முஅல்லிம். உயர்கல்வி கற்று பெருமகுடம் சூடி உயர்கல்வி கற்று பெருமகுடம் சூடி மீண்டும் எங்கள் ஊரிற்கு வருகை தர இறைவனை பிரார்த்தித்து விடை பெறுகிறேன். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.